ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ரவுண்ட் மாணவர்களே, உங்களுக்கான வீடியோ தான் இது. இது செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டு வந்து பார்த்துட்டு இருப்பீங்க நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த விஷயம் உங்களுக்கும் நடக்கும், உங்களுக்கும் நான் சொல்ல போகிறேன் அடுத்தடுத்த ரவுண்டு எப்படின்னு. அதனால் நீங்களும் பார்க்குறது நல்லது. பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இனி வர வீடியோக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கும் நம்மளுடைய சாய்ஸ் ஃபில்லிங்க்கு. சாய்ஸ் ஃபில்லிங் நமக்கு பதினாலாம் தேதி ஆரம்பிக்குது ரவுண்டு ஒன்னுக்கு. ஸோ அந்த டேட்டா எல்லாமே நம்ம பேசிக்கிட்டோம் ரவுண்ட் ஷெடியூலில். இப்போது ரவுண்டு ஒன்னுக்கு போட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரவுண்டு ஒன் போட்டி அப்படிங்கிறது கடுமையான ஒரு போட்டியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் ரவுண்டு ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேர், இருபத்தஞ்சாயிரம் பேர், பதினஞ்சாயிரம் பேர் தான் இருந்தான். இன்றைக்கி முப்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து போட்டி தான். இன்றைக்கி one eighty, one seventy nine, one eighty one எடுத்தால் கூட ஒரு கோயம்புத்தூர் நிறுவனம் எடுத்திங்கன்னா Sri Eswar, K P R, Krishna second campus, Krishna ஒன்று சேருதுன்னு கேள்விப்பட்டேன், என்னன்னு தெரியல. அண்ட் ராமகிருஷ்ணா டயர் ஒன்னில் இருக்க கடைசி டயர் ஒன்னில் கடைசி ஆப்ஷன் இருக்க கல்லூரிகள் இதுதான். ஸோ இந்த கல்லூரியிலேயே கிடைக்காதுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்கள் ஓவரால் சீட்டை கால்குலேட் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ சாய்ஸஸ் எலாபரேட் பண்ணணும். நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும்தான் சார்ந்து வைக்கிறீங்கன்னா கட்டாயமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஆபத்தில் தான் போய் முடியும். அநேகமாக இந்த one eighty five to one seventy nine வந்து இப்படி தான் இருக்கும், ஆபத்தாக தான் இருக்கும். One eighty five to one ninety வந்து சிஎஸ்சி வச்சாலும் கூட ஈஸியும் ட்ரை பண்ணுங்கள். ஒன் நைன்ட்டிக்கு மேலே நீங்கள் பிரச்சனை கிடையாது. காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதாவது என்ன தான் ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருந்தாலும் சிஎஸ்சி ஓரியன்ட் மட்டும் வச்சுருந்தாலும் சொல்கிறேன், சிஎஸ்சி மட்டுமே வச்சாலும் அடுத்தது ஆப்ஷன் என்னென்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சென்னை ஜோன் எடுத்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி வைப்பீங்க, எம்ஐடி வைப்பீங்க, எஸ்எஸ்என் வைப்பீங்க, ராஜலட்சுமி வைப்பீங்க, சென்னை இன்ஸ்டியூட் வைப்பீங்க, இல்லை ஏதாவது கவர்மெண்ட் கேம்பஸ் வைப்பீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், எலாபரேட் பண்ணுங்கள். எஸ்ஆர்எம் ஈஸ்வரி, ஸோ அதுக்கப்புறம் சவிதா எல்லாம் வாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். உங்கள் சாய்ஸஸை அதிகப்படுத்தணும். காலேஜுக்கு ஒரு காலேஜ் பத்து காலேஜ் போட்டால் அதில் ஒரு நாலு கோர்ஸ் போட்டால் தான் நாற்பது சாய்ஸே ஆகுது. ஸோ உங்கள் ஃபஸ்ட் ரவுண்டு தானே, நாலு சாய்ஸ் போட்டால் கிடச்சிரும். டூ ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் எடுத்தால் கூட சாய்ஸஸ் அதிகமாக வைக்கணும் இந்த தடவை. ஏன்னா அதிலே ஒன் ஃபார்ட்டி ஒன் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் முக்கியமாக பார்க்கணும் ரவுண்டு ஒன்னில். ஸோ ரவுண்டு ஒன்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பேர். இதில் ஓசியில் இவ்வளோ பேர், பிசியில் இவ்வளோ பேர். பாருங்கள், பிசியில் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு பேர். ஆனால் நீங்கள் ரவுண்டாக பாருங்கள், பயப்படாதீங்க, ரவுண்டாக பாருங்கள், இருபத்தி ஓராயிரத்தி நூற்றம்பத்தெட்டு பேர் உங்கள் ரவுண்டில் உங்கள் கூட இருக்காங்க. இதில் உங்கள் கம்யூனிட்டி ரேங்க் என்னன்னு பாருங்கள், சரிங்களா? ஒரு கம்யூனிட்டி ரேங்க் என்னன்னு பாருங்கள். பிசிஎம்ல பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கே பிசியில் எவ்வளோ? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர். எம்பிசியில் பதினோராயிரத்தி நூற்றி நாலு பேர். இங்கே பார்த்தீங்க எவ்வளோ பேர் ஓவரால். எஸ்சியில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதி பதினஞ்சு பேர், அறுநூற்றி பதினஞ்சு பேர். ஸோ இது கம்மி தான். எஸ்சியில் போட்டி கம்மி தான். எஸ்டியு எண்பத்தஞ்சு பேர். ஸோ ஓவரால் இங்கே எவ்வளோ இருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ ரவுண்டு ஒன் மாணவர்கள் இதை பார்த்தா போதும், உங்கள் கூட எவ்வளோ பேர் போட்டிக்குன்னு தெரிஞ்சிடும், சரிங்களா?
எவ்வளோ பேர் போட்டிக்குன்னு தெரிஞ்சிடும். இப்போது பிசி கம்யூனிட்டியில் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றம்பத்தெட்டில் நீ எவ்வளோ இடம்னு பாரு. அப்போது உன்னுடைய சாய்ஸஸ் எப்படி வைக்கணும்னு நீ யோசி. கட் ஆஃப் வைஸ் வைக்கிறதா ரேங்க் வைஸ் பார்க்கறதா, ரேங்க் வைஸ் தான் நீ பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு பிசி கம்யூனிட்டி ரேங்க் நீ வந்து ஒரு பத்தொம்பதாயிரம் ரேங்க் வச்சுருக்க, கடைசியில் தானே இருக்க பிசியில். ஸோ உனக்கு சாய்ஸஸ் அதிகமாக வைக்கணும், நான் அதுதான் சொல்ல வரேன். ஸோ அதே மாதிரி பிசிஎம்லுக்கு ஓகே சாய்ஸஸ் வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ப்ளஸ் சாய்ஸ். ஆனால் பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி அதிகமாக இருக்குது. நீ ஃபஸ்ட் ரவுண்டோ என்னவோ நான் இவ்வளோ தான் வெப்பன் போயிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்காது. பிசிக்கு வந்து கட்டாயமாக நான் சொல்கிறேன், ஒரு seventy plus seventy five plus at least வச்சாதான் உங்களுக்கு யூஸ். ஓசியை பற்றி பேசுகிறதே இல்லைன்னு சொல்லி ஓசிக்கு நான் சொல்கிறது என்னென்னா ரெண்டாயிரம் பேர் அதிகம். ஸோ ஓசி மாணவர்கள், ஏன்னா சீட்டு ஃபஸ்ட்டு ஓசியில் தான் எல்லாருமே எடுப்பாங்க. அப்போ ஓசி மாணவர்களுக்கு அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாகிட்டே இருக்குது. ஓசிங்கிறது கம்யூனிட்டி கிடையாது, ஜென்ரல் கேட்டகரி. அப்போ அந்த ரெண்டாயிரம் பேர்த்துக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாகுது. ஏன்னா அவன் ரேங்கை பொறுத்து அது அமையும். ஃபஸ்ட்டே நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருக்கானா ஓகே, நூற்றி தொண்ணூறுக்குள்ளே இருந்தானா கொஞ்சம் போட்டி இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா அடுத்தடுத்த காலேஜ் வைக்க ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டயர் காலேஜ் வைக்கிறீங்க, செகண்ட் டயர் காலேஜஸும் ட்ரை பண்ணுங்கள். சார் மெக்கானிக்கல் சிவில் மாதிரி வைக்கிறோம் அப்போனா ஓகே. பட் நீங்கள் சிஎஸ்சி இசிஇ அந்த மாதிரி சர்க்யூட் பிரான்ச்சஸ் சிஎஸ்சி ஓரியன்ட் வைக்கிறீங்கன்னா பத்தாது அது. ஸோ சாய்ஸஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, ஓகேவா? Not அலர்ட்னு வந்துட போகுது, அதனால தான். எம்பிசிக்கு பிரச்சனை தான், நிறைய பேர் இருக்கீங்க. நீங்களுமே ஒரு எண்பது எழுபத்தஞ்சு சாய்ஸ்க்கு மேலே வைக்கணும் மினிமம். மேக்ஸிமம் நூறு வச்சா ஹாப்பி. எஸ்சிக்கு வந்து ஒரு ஐம்பது சாய்ஸாவது வைக்கணும்ப்பா. எஸ்சிஏக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அவங்களுமே ஒரு நாற்பது டு ஐம்பது. எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது டு ஐம்பது. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு கடுமையாக இருக்குது போட்டி, ஏன்னா ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இவ்வளோ பேரில் கட்டாயமாக நமக்கு சாய்ஸ் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர்லேருந்து முப்பத்தி நாலாயிரம் பேர் தான் பண்ணுவான். மீதியில் ஆப்சென்ட் ஆயிருவான். வேணா பாருங்கள், ஒவ்வொரு வருடமும் அப்படி தான் ஆகுது. அப்போது இதில் போய் காலேஜ் யார் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணுவான்னு முப்பதாயிரம் பேர்த்துலேருந்து இருபத்தொம்பதாயிரம் பேர் தான் ஜாயினே பண்ணுவான். மீதி இருக்க பேர்லாம் என்ன சார் ஆவான், not return வரலாம், இல்லை ஏதாவது தப்பாக பண்ணி டிக்ளைன் கொடுத்து அடுத்த ரவுண்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய கேஸ்கள் இருக்கும். இது எல்லா வருஷமும் வர்றது தான். அப்போ காலேஜ் ஜாயின் பண்ணுறவங்க இதில் முப்பதாயிரத்துலேருந்து இருபத்தொம்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அதனால போட்டி இருந்தாலும் ஒரு மைனஸ் ப்ளஸ் இருக்கும் இல்லையா? அப்போ நெகட்டிவிட்டி பண்ணுறவன் பண்ணிட்டு போட்டோம், சாய்ஸஸ் கம்மியாக வச்சு மாட்டுவான். அவன் கரெக்டாக ஒன் எயிட்டி எயிட்டாக இருக்கும், பார்த்தா G C T, G C C L M, C E G, Anna university, P H, P H hitech வச்சுருப்பான், கிடைக்காது. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன ஆப்ஷன் அவன் யோசிக்க மாட்டான். ஸோ அதனால் கொஞ்சம் சூட்டிப்பாக நடந்துக்கோங்க. ஃபஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்காதிங்க. உங்களை பார்த்து தான் ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீ பண்ணுவான். ஸோ இதை நீங்கள் மெயினாக பார்க்கணும். உங்கள் போட்டிக்கு எவ்வளோ பேருன்னு பார்த்துட்டீங்க, இதுக்குள்ளே நீங்கள் எவ்வளவு இருக்கீங்கன்னு மட்டும் பாருங்கள். ஸோ அடுத்தது one eighty five to one seventy நைனில் நீங்களே பாருங்கள், பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு பேர்.
இங்கே போட்டி ஒன் நைன்ட்டிக்கு மேலே, நான் தவறுதலாக எழுதியிருக்கேன், ஒன் நைன்ட்டிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா thirteen thousand nine five eight இங்கே எழுதுறேன். ஒன் நைன்ட்டிக்கு மேலே thirteen thousand nine five eight சரிங்களா? Fourteen thousand four eight four fourteen thousand four eight four வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி நைன். ஓகேவா? அதாவது நூற்றி தொண்ணூறு வரை, நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருக்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்கீங்க, இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் சாய்ஸஸ் அதிகமாக வைங்க. பாருங்கள், உங்கள் கூட எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சாய்ஸஸ் அதிகமாக வைங்க. நீங்கள் நூறு ப்ளஸ் சாய்ஸ் இல்லை, நீங்கள் வந்து ஒரு மினிமம் ஐம்பதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சுக்குள்ளே கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். எழுபத்தஞ்சுக்கு மேலே கொடுத்தாலும் நான் சந்தோஷம்தான். அடுத்தது நூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து நூற்றி தொண்ணூறு வரவங்க பத்தாயிரம் பேர் அந்த கேப்பில் இருக்காங்க. பத்தாயிரத்தி எழுநூறு பேரில் எழுபத்தஞ்சு ப்ளஸ் சாய்ஸஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி எழுபத்தொம்பது கடைசியில் வரீங்க, அப்போ நீங்கள் வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் சாய்ஸஸ் கொடுக்க ட்ரை பண்ணணும். அதாவது நான் நான் வந்து கம்யூனிட்டி வைஸ் சொல்லிட்டேங்க. இது வந்து அந்த ரேஞ்சில் இருக்கும்போது உங்களுக்கு பாருங்கள், பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் கூட இருக்கான். இங்கே இருக்க நல்ல காலேஜெல்லாம் இவன் எடுத்துருவான். P S G, P S G hitech, C E G, M I T, S S N, Chennai institute, Saveetha, இல்லை பண்ணாரியம்மன், சரி சாரி கிருஷ்ணா, அப்புறம் வந்துட்டு அது அப்படியே அந்த டயர் ஒனில் இப்போ top ten colleges, top twenty காலேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய காலேஜெல்லாம் இவன் எடுத்துருவான். இங்கேயே இருபத்தி மூணாயிரம் பேர் இருப்பான். இப்போ இருபத்தி மூணாயிரம் பேர் இருபத்தி நாலாயிரம் பேர் தாண்டி தான் நீ வர. அப்போ நீ யோசிக்கணும். நூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது வரவங்க யோசிக்கணும் நீ. அதனால தான் ஒரு சேஃபர் ஜோனுக்கு ஹண்ட்ரட் சாய்ஸ் வச்சு not letter வராமல் பார்த்துக்கோ. அண்ட் ப்ளஸ் நல்ல காலேஜும் உனக்கு பிடிச்ச மாதிரி வை, சரியா? ஸோ இதுதான் ரவுண்டு ஒன்றுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். கம்யூனிட்டி வைஸ் போட்டி எப்படி இருக்குன்னு பாரு. இதுதான் உங்களுக்கு. அண்ட் இதுதான் வந்து எவ்வளோ சாய்ஸ் வைக்கலாம், சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணலாங்கிறது நான் சொல்லிட்டேன். ஸோ சார் நான் வந்து ஒன் எயிட்டி ஃபைவு, நான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணாவில் சிஎஸ்சி வைப்பேன், குமரகுருவில் சிஎஸ்சி வைப்பேன், பிஹெச்சியில் சிஎஸ்சி வைப்பேன், ஹைடெக்கில் சிஎஸ்சி வைப்பேன், அப்புறம் குமரகுருவில், அப்புறம் வந்து கிருஷ்ணா செகண்ட் கேம்பஸில் சிஎஸ்சி வைப்பேன், ஈஸ்வரில் சிஎஸ்சி வைப்பேன், கேபிஆரில் சிஎஸ்சி வைப்பேன், சவிதாவில் ஓகே சவிதா விட்டுருங்க. அடுத்து வர்றது இதில் சிஇஜியில் சிஎஸ்சி வைப்பேன். இப்போ நான் சொன்ன காலேஜில் உங்களுக்கு சிஎஸ்சி கிடைக்கும் ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு. நல்ல புத்திசாலித்தனமாக யோசிச்சு பண்ணுங்கள். ஸோ அதுதான் இங்கே சொல்லிகிட்டு இருக்கேன். சும்மா ஒரு வீடியோவில் நான் போட மாட்டேன். நீங்கள் இந்த ஒரு ஆபத்தை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணிங்கன்னா அடிச்சிடலாம். இதே தான் ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீக்கும் அங்கே ஏராளமான பேர் இருக்கான். ஒன் செவன்ட்டி நைன்லேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கான், ஒன் செவன்ட்டிலேருந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளே நிறைய பேர் இருக்கான். அதுக்கும் நான் வரேன், அதுக்கு பேசுறதுக்கு வரேன். ரவுண்டு ஒன்னுக்கு நம்ம பேசிடுவோம்னு ஃபஸ்ட்டு வந்து உங்களோட சாய்ஸ் லிஸ்ட் இப்படி தான் இருக்கணும். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஒன் தாண்டியும் போயிடும். இப்போ ஒன் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஒன் செவன்ட்டி நைன் வரவனுக்கு டயர் ஒன் மட்டும், அந்த டயர் ஒன்ல டாப் டுவெண்ட்டி காலேஜஸ் மட்டும் நம்பிட்டு இருந்தால் பத்தாது. அடுத்து அடுத்து பாரு, நல்ல நல்ல காலேஜ் பின்னாடியும் இருக்குது, வேறு வழி கிடையாது. ஏன்னா முப்பத்தொம்பதாயிரம் பேர் ஜாஸ்தி. போன வருஷம் இருபத்தாறாயிரத்தி சில்ல அறுநூத்தம்பத்தொன்று பேர் தான் இருந்தாங்க ஃபஸ்ட் ரவுண்டில். அதில் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாங்க. இன்றைக்கி முப்பத்தொம்பதாயிரம் பேர் இருக்கான் இந்த ரவுண்டில். எவ்வளோ பெரிய நம்பர் அது, பதினஞ்சாயிரம் பேர் ஜாஸ்தி. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா சீட் இன்க்ரீஸ் பண்ணால் பரவாயில்ல, ஒரு சில சீ காலேஜில் சீட் இன்க்ரீஸ் பண்ணிக்காங்க. இப்போ சீட் இன்க்ரீஸ் பண்ணாலுமே ஆயிரக்கணக்கில் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது, கம்மியாக தான் இருக்கும். அதுவும் ஃபஸ்ட் ரவுண்டில் நீங்கள் எதிர்பார்க்குற காலேஜ் அப்படி இருக்கும். இன்னொன்று, ஃபஸ்ட் ரவுண்டு காலேஜில் வந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் மோசமாக இருக்குது, ஃபீஸ் கட்ட முடியாதுன்னா பெரிய காலேஜ் வச்சு பிரயோஜனம். இப்போ சென்னை இன்ஸ்டியூட்டு ராஜலட்சுமிலாம் எடுத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா ஆகும், போய் கட்ட முடியுமான்னு பாரு. அதே சமயம் லோ ஃபீஸ் காலேஜ் வச்சுட்டு not a letter வந்துட வேண்டாம். அடுத்தது என்ன லோ ஃபீஸ் காலேஜுன்னு பாரு. ட ரவுண்டு ஒன்றுக்கு இது ஒரு பெரிய ஒரு தலைவலி. ஏன்னா காலேஜ் போவான், ஃபீஸ் கட்டுவான், ரெண்டு வருஷம் படிக்க முடியாமல் நின்றுவான். ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் யோசிச்சுட்டு ரவுண்ட் ஒன் மாணவர்கள் பண்ணுங்கள். ஓசிக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீ கண்டிப்பாக ஹண்ட்ரட் ப்ளஸ் சாய்ஸஸ் வைக்கணும். நீ அடுத்தடுத்த காலேஜும் பார்க்கணும். மெக்கானிக்கல் சிவில் அந்த மாதிரி கோர்ஸ் வச்சா நான் ப பிரச்சனை இல்லை. சிஎஸ்சி கோர்ஸ் மட்டும் பார்க்குறேன்னா அந்த டாப் டுவெண்ட்டிங்கிற காலேஜஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா ஓசியில் எல்லாருமே போட்டி போடுவாங்க. ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருக்கணும் ஓகே, ஓரளவுக்கு போட்டி இருக்கும். ஒன் நைன்ட்டிக்குள்ளே செவன் ஒன் செவன்ட்டியில் ஒன் நைன்ட்டிக்குள்ளே ஓசி இருந்தவன் கண்டிப்பாக யோசிச்சு நீங்கள் பண்ணணும். இதைத்தான் நான் சொல்ல வரேன். ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரவுண்டில் உங்கள் கூட எவ்வளோ பேருங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Thank you.